ஏப்ரல் ரெண்டு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுண்டு கேட்டு போலீஸும் கார்த்தியும் குடனுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போ அங்கே ஒரு பூனை போகுது. கார்த்தி, இது எல்லாமே இந்த பூனையோட வேலை தான் போல், நம்ம வேற ஒரு குடனில் போய் செக் பண்ணி பார்க்கலாம்னு அங்கேயும் போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. யாருமே இல்லை. அப்போ போலீஸு சொல்கிறாங்க, நம்ம வரது தெரிஞ்சுக்கிட்டு இங்கே இருந்து யா கிடத்திட்டு போயிருப்பாங்க போல், நம்ம இவங்களை சீக்கிரமெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, ஏதாவது குழு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. சார், எங்கள் அம்மாவை கோவிலில் இருந்து கிடத்துறப்ப அந்த ரவுடி பசங்க மூணு பேர்த்தையுமே எங்கள் அண்ணி என் ஒய்ஃபும் பார்த்துருக்குறாங்க, அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி கார்த்தி, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் அவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வர்றேன், அவங்கள யாராவது இருந்தால் சீக்கிரமாக கண்டுபிடிச்சாரலாம் அவங்க குடும்பத்தை வச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு வர வழியில் கார்த்தி தீபாவுக்கு கால் பண்ணுறாங்க. இப்போ எப்படிங்க இருக்குது உங்கள் உடம்புக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்குலாம் காயம் இல்லை கார்த்திக் சார், லைட்டாக தான் அடிபட்டிருந்தது, எனக்கு வந்து பேண்டேஜ் போட்டிருக்கிறாங்க, நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தீபா வீட்டுக்கு வந்துட்டு அருண் எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தையை வந்து நாங்கள் பார்த்தோம், அவங்கள கிடத்திட்டு போயிட்டாங்க, நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம் காப்பாற்றுறதுக்கு, ஆனால் எங்களால் காப்பாற்ற முடியலை, கார்த்திக் சார் போலீஸை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே கார்த்திக்கும் வந்தாடுறாங்க. அதுக்கப்புறமா போலீஸும் வந்தாடுறாங்க. ரவுடி பசங்களுடைய லிஸ்ட்டு எல்லாத்தையுமே ஃபோட்டோஸில் லேப்டாப்பில் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபாவும் அவங்களுடைய அண்ணியும் இவங்க இல்லை இவங்க இல்லைன்னு அந்த ரவுடி பசங்க எல்லாரையுமே வந்து கண்டுபிடிச்சு சொல்லிடுறாங்க. அபிராமியும் அந்த ரவுடி பசங்க வர்ற அந்த டைமில் மயக்கம் போட்ட மாதிரி நடிக்கிறாங்க. டேய், இந்த பொம்பளை இன்னும் மயக்கமாக தாண்டா இருக்குது, இந்த குடனில் இருந்து வேற ஒரு குடனுக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு அபிராமியை கடத்திட்டு போய் இன்னொரு குடனில் வச்சு கட்டி போட்டாடுறாங்க. அப்போ அபிராமி வந்து சொல்கிறாங்க, ஏங்கடா என்னைய வந்து கடத்திட்டு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு பணம் தேவைன்னா நான் கொடுக்குறேன் பணம், என்னைய விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எனக்கு பணம்லாம் கொடுக்க வேண்டாம், வாயை போத்திக்கிட்டு ரெண்டு நாளைக்கு அமைதியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடி பசங்க எல்லாருமே மிரட்டுறாங்க. இங்கே பாரு, இது மட்டும் என் கார்த்திக்கு தெரிஞ்சிச்சுன்னா என் பையன் உங்களை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி உன் பையன் உன்னைய பார்த்துட்டு தானே போனான், என்ன பிடுங்க முடிஞ்சது, இதுக்கப்புறம் அவன் என்ன பிடுங்குறான்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க அந்த ரவுடி பசங்க. அந்த டைமில் ஐஸ்வர்யா வந்துட்டு கால் பண்ணுறாங்க. நீங்கள் இருக்கிற இடத்தையும் உங்கள் ஃபோட்டோஸு எல்லாத்தையுமே அந்த தீபா வந்து சொல்லிட்டா கார்த்திகிட்டையும் போலீஸ்கிட்டையும். அவங்க இப்போ உங்கள் குடும்பத்தை வச்சு ட்ரேஸ் பண்ண போகிறாங்க, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ரொம்ப சேஃப்டியாக இருங்க, அதுக்குள்ளே அந்த அபிராமியை வந்து கொன்று போட்டுட்டு அந்த லெட்டரை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க, அப்போ தான் இந்த பிரச்சனை எல்லாமே சால்ஃப்டாக முடிஞ்சிரும். நீங்கள் மட்டும் சிக்குனீங்கன்னா இந்த குடும்பத்துக்குள்ளே இருந்தே நானும் இந்த வேலை பார்த்தேன்னு தெரிஞ்சதுன்னா என்னை இந்த குடும்பத்தை விட்டே துரத்தி விட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. மேடம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் சீக்கிரமாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பொம்பளையை கொன்று போட்டுட்டு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.